திருமண வயதுல 2 மகன்கள், ப*டுக்கைக்கு அழைத்த கணவன், மனைவி மறுத்ததால பாத்தீங்கன்னா கீழே தள்ளி வலுக்கட்டாயமாக கத்திய மனைவி தாலி கயிற்றால் கொன்ற கொடூரம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனை உடனுக்குடன் வந்து சேரும். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே உள்ள புள்ளிமங்கலம் ஊட்டியானி காலனி தெருவை சேர்ந்த 49 வயதாகும் ரமேஷ் என்பவர் கூலி தொழிலாளியாக பணியாற்றி வராரு. அவருக்கு பாத்தீங்கன்னா 39 வயதாகும் செல்வி என்ற மனைவியும் 24 வயதாகும் வினித் மற்றும் 22 வயதாகும் விக்ரம் ஆகிய 2 மகன்கள் இருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா இரவு ரமேஷ் வீட்டின் வாசலில் மதுவை அருந்தி கொண்டிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல மூத்த மகன் வினித் வீட்டுல டிவி பார்த்து கொண்டிருந்திருக்காரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா செல்வி வீட்டின் பின்புறம் காய வைத்திருந்த துணிகளை எடுக்க சென்றிருக்காங்க. அப்போது ரமேஷ் தனது மனைவியை பாலியல் உறவுக்காக வற்புறுத்தியிருக்காரு. ஆனால் செல்வி மகனுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டியிருப்பதாக கூறி மறுத்திருக்காங்க. இது குறித்து வாக்குவாதம் மோசமாக மாறிய நிலையில ரமேஷ் செல்வியை கீழே தள்ளி பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்காங்க. செல்வி கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. உடனே பாத்தீங்கன்னா அவர் கழுத்தில் அணிந்திருந்த தாலி கயிற்றை பயன்படுத்தி அவரது கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அவர் அங்கிருந்து தப்பியும் சென்றிருக்காங்க. உடனடியாக தகவல் அறிந்த வடபாதிமங்கலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று செல்வியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் கொலை குறித்து போலீசார் வழக்கு பதிந்து தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா மாவூர் ரயில்வே கேட் அருகே பதுங்கி இருந்த ரமேஷ் பிடிபட்டிருக்காங்க. அவரை கைது செய்து தற்போது விசாரணையும் நடத்தி வராங்க. இந்த கொடூர சம்பவம் திருவாரூர் பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.